உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை.
அடங்கொம்மால.
இப்படிதாங்க கடந்த 20 வருடத்துக்கு முன்னாடி என்னுடைய குடும்பத்திலிருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க, இது எங்க அப்பா கருணாநிதி மேல சத்தியம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு. இதே மாதிரி இன்னைக்கு udhayanidhi ஸ்டாலினும் பேச துவங்கியிருக்காரு. அட என்னையா, தமிழகத்துல பேருந்து அப்படி ஓடுது இப்படி ஓடுதுன்னு சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்ல அதுக்கு சாமானியர்களை போட்டு பொலா போலான்னு பொழந்திருக்காங்க. அமைச்சர் அப்படி என்ன கருத்தை சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தின் குக்கிராமம் வரை அரசு பேருந்துகள் செல்லும் நிலை உள்ளது. இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அரசு பேருந்துகள் அதிகம் இயக்கப்படுகின்றன. இது திமுக காரவங்களுக்கு உள்ள ஒரு வியாதி தான். இந்தியாவிலேயே எங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படியே உருட்டி தள்ளிட்டாரு. அவர் இங்க ஆட்சி செய்யறனால தான் இங்க பாலாறும் தேனாரும் ஓடுது, இந்தியாவிலேயே இந்த நிலைமை இல்லை தெரியுமா அப்படின்னு திமுக காரங்க ரெகுலரா பேசுற பேச்சு தான். இதுக்கு சாமானிய மக்கள் சரியான பதிலடியா கொடுத்துருக்காங்க. ஐயா, நீங்க பஸ் கிராமங்கள்ல இவ்வளவு ஓடுதுன்னு சொல்றீங்க, ஆனா அது பஸ்ஸா ஓடுதா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. ஐயா, பாதி பஸ்ஸுக்கு மேல சுந்தரா டிராவல்ஸை விட மோசமா ஓடிட்டு இருக்கியா. பஸ் ஒழுவாம இருக்கிறதுக்கு மேல பிளெக்ஸா போட்டுட்டு ஓட்டுறாங்க. பஸ்ஸோட கியர் பாக்ஸ் புடுங்கி தனியா ஓடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட இப்போ ஒரு காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பஸ் பேருந்துக்குள்ளே ஒருத்தர் பயணிச்சிட்டு இருக்காரு. அவர் கண்டக்டர் கேட்குறாரு, ஐயா இந்த பஸ்ஸில் வர்றதுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணணுமா, எங்களுடைய உயிருக்கு என்னையா கேரண்டி, பஸ்ஸை பாருங்க மேற்கூரை தனியாக ஆடிட்டு இருக்கு அப்படின்னு அவர் வீடியோவோட எடுத்து வெளியிட்டு கடைசியில் அந்த கண்டக்டருக்கும் அவருக்கும் கைகலப்பாய் போலீஸ் கேஸ் ஆனது மட்டும்தான் மிச்சம்.
ஐயா நடத்தணும் ஐயா, இதை உடஞ்சிட்டீங்க, விழுந்துடாதங்கிட்ட சேஃப்டியா இருக்கலாம், இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்கணுமா?
இப்படி கிராமப்புற பேருந்துகளோட லட்சணம் சுந்தரா டிராவல்ஸோட கேவலமா இருக்கையில நகர்ப்புற பேருந்துகளோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தினமலர் பிரதிபலிச்சிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு பேருந்தோட புகைப்படம் போட்டிருக்காங்க. ஆனா பேருந்துக்கு முன்னாடி டயரை காணோம், எங்கேயா அந்த டயர் போச்சு அப்படின்னு செய்தியை மேலும் படிக்கையில பேரதிர்ச்சியா இருந்துச்சு. சேலம் ஈரோடு சென்ற அரசு பேருந்தின் முன்சக்கரம் கலண்டு ஓடி சாலையோர கடைக்குள் புகுந்தது. பஸ்ஸில் பயணிகள் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்ப்பு.
இந்த நிலைமையில பேருந்துகளை வச்சுட்டு நாங்க இந்தியாவிலேயே நம்பர் 1, நாங்க தான் தெரியுமா அப்படி பஸ்ஸை ஓட்டுறோம் அப்படின்னு அமைச்சர் பேசுறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயம் இருக்கா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியா இருக்கு. இப்படி போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு பக்கம் கப்சாவா அடிச்சு விட, தொடர்ந்து திமுக காரவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எப்படி தெரியுமா இருக்கு? உலகத்துல அமெரிக்காவோட போட்டி போடுற அளவுல தமிழகத்துல வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு அப்படின்னு திமுக காரவங்க அடிச்சு விடுற பொய்ய எந்த மீடியாவும் கண்டிக்காதனாலையும் எந்த மீடியாக்களும் உண்மையான நிலவரத்தை சொல்ல மறுக்கிறதுனாலையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இந்த பாரு டேட்டா, இந்த பாரு டேட்டா அப்படின்னு புள்ளி விவரங்களை வெளியிட்டு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு.
மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். விவசாயத்தை திரும்ப கொண்டு வர்றாங்க. தண்ணி இல்லை. தென் தமிழகம் பார்த்தீங்கன்னா எனக்கு இளைஞர்கள் வேலை இல்லாம உலகம் முழுவதும் போக ஆரம்பிக்கிறாங்க. சமீபத்தில் இருக்கக்கூடிய ஆய்வறிக்கையை பாருங்க. 15 வயசுல இருந்து 29 வயசுக்குள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் 2022-23 எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க? 15 வயசுல இருந்து 29 வயசு. குஜராத்திலே 5%, உத்தரப்பிரதேசம் 7%, கர்நாடகா 8.5%, மகாராஷ்டிரா 10.9%, தமிழகம் 17.5%. 15 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு 17.5, 17.5% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்பதுதான் இன்னைக்கு உண்மை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய மாநிலத்துல நம்முடைய மாநிலத்துல தான் வேலை வாய்ப்பு குறைவாக, அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இந்த ஏஜ் குரூப் இருக்கு. எப்படி சரி பண்ண போறோம்? ஒரு சட்டமன்றத்துல நாங்க 31 லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டோம். அந்த பெருமைக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. இந்த ஆய்வறிக்கை பார்க்கும் பொழுது 31 லட்சம் எங்க உருவாக்குனீங்க? வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏன் இன்னைக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை? காரணம் தண்ணி இல்லை. குறிப்பாக தென் தமிழகத்துல வரக்கூடிய நிறுவனங்கள் யாருமே தென் தமிழகத்துக்கு போறதில்லை. சென்னை, காஞ்சிபுரத்தை சுத்தி சுத்தி, செங்கல்பட்டை சுத்தி சுத்தி தான் கம்பெனி வருது. தென் தமிழகத்தை தூத்துக்குடிக்கு போங்க, திருநெல்வேலிக்கு போங்க, கன்னியாகுமரிக்கு போங்க, இருக்கக்கூடிய எல்லா பகுதி, மதுரை கீழே போய் பாருங்க, எங்கேயும் நிறுவனங்கள் கிடையாது. நிறுவனங்கள் இல்லை என்றால் எப்படி அந்த குழந்தைகளுக்கு அங்கே வேலை கிடைக்கும்? வேலை கிடைக்காத இளைஞர்கள் அங்கிருந்து படையெடுத்து வெளிநாடு முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றார். கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தென் தமிழகத்திலேயே வேலை இல்லை. தென் தமிழகத்தை எப்பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெல்லையோடு எங்கள் எல்லை முடிந்து விட்டது, குமரி எங்களுக்கு தொல்லைன்னு எப்ப சொன்னாங்களோ, இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழக அரசை பொறுத்தவரை மதுரையோடு எல்லை முடிந்து விட்டது, மதுரைக்கு பிறகு தொல்லை என்றுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்கள்.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் மேலும் மிக முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. தமிழகத்துல கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்துல 72 அடி சிலை வைப்பதற்காக கடிதம் எழுதியிருக்கேன் அப்படிங்கிற மிக முக்கியமான செய்தியையும் annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு.
ஒன்று, சென்னை விமான நிலையத்துல கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய திருவுருவச் சிலை 72 அடி. அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு நாளைக்கு காலையில பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் கடிதம் எழுதுகின்றேன். அந்த சிலையை வைக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கும். நிச்சயமாக அதை செய்து காட்டுகின்றோம் என்று இந்த சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு சொல்லி, அதே போல இன்னும் 2-3 கோரிக்கையை வச்சிருக்கிறீங்க, அதையும் உறுதியாக நாங்கள் கையில் எடுக்கின்றோம் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மறுபடியும் நன்றி கலந்த.
அட என்னையா, நான் தலித்துகளுக்கான தலைவன், நான் பஞ்சமி நிலத்தெல்லாம் மீட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திருமாவளவன் அவர்களுடைய உண்மை முகம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி ஓய்வு பெற்ற IPS ஆபீசராக இருக்கிற சிவகாமி அவர்கள் கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. திருமாவளவன் அவர்களுடைய உண்மையான முகத்தை தோலுரிச்சு காட்டியிருக்காங்க.
கூட்டத்திற்கு திருமாவளவனை அழைப்பது என்று உத்தேசித்தோம். ஏனெனில் வட மாவட்டத்தில் அதிக அளவிலே கிராமங்களில் இயக்கம் கட்டி வளர்த்தவர் என்ற அடிப்படையில் இந்த செய்தி பட்டி தொட்டியெல்லாம் பரவ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அவரை அழைத்தோம். அதற்கு பிறகு உடனடியாக அந்த மாநாட்டிலே திருமாவளவன் என்ன பேசினார் என்றால், நான் தமிழகத்தையே நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் போயும் போயும் பஞ்சமி நிலத்தை கேட்கிறீர்களே என்றார். அப்பொழுது இறுதியாக நான் பேசிய போது கூறினேன், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 2 ஏக்கர் கிடைத்து விட்டாலே தமிழகம் நம்முடையதுதான். நீங்கள் பார்ப்பது வேறு, நான் பார்ப்பது வேறு என்று அவருக்கு கூறினேன். பஞ்ச நிலத்தை மீட்க வேண்டும் என்று மாநாடு நடத்தினேன். நான் நடத்தியது ஒரு 3000 பேர் கொண்ட மாநாடு. ஆனால் திருமாவளவன் அதை இரட்டிப்போ அல்லது பல மடங்கு அதிகமாக்கி 20,000 பேர் கொண்ட மாநாட்டை மாமல்லபுரத்தில் நடத்தினார். இதனால் தமிழக அரசாங்கம் பஞ்ச நிலத்தை மீட்க வேண்டும் என்று ஒரு ஆணையம் அமைத்தது. இது 2011ஆம் ஆண்டு, அதாவது தேர்தலுக்கு சற்று முன்பாக. தந்திரக்காரர்கள், ஏனென்றால் அவர்கள் நினைத்திருந்தால் 2006 கூட அந்த பஞ்சமி நிலமீட்பு ஆணையத்தை கொண்டு வந்து நிலத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்க முடியும். தாழ்த்தப்பட்ட மக்களை எவ்வகையாக ஏமாற்றுவது என்பது அவர்களுக்கு கைவந்த கலை. ஆகினால் 2011 கொண்டு வந்தார். திருமாவளவனை பற்றி இவ்வளவு கூறிய நான் அவரை பற்றி மேலும் சில விஷயங்களை நான் கூற விரும்புகிறேன். 2006 ஏழைகளுக்கு 2 ஏக்கர் நிலம் என்று தொடங்கிய அந்த திட்டம் 2007 நிறைவுற்று விட்டது. காரணம், திருமாவளவன் அவர்கள் திரு கருணாநிதி அவர்களை அழைத்து திருநெல்வேலியிலே 2 லட்சம் பேர் கூடிய மாநாட்டை நடத்தி அதிலே கண்ணீர் விட்டு அழுதார். திரு கருணாநிதி அவர்கள், நான் கொண்டு வந்த திட்டங்களிலே மிகவும் மகத்தான திட்டம் இதுதான் என்று கூறி கண்ணீர் விட்டு அழுதார். உடனே திருமாவளவன் முன்னிலையில், தமிழ்நாட்டிலே நிலமில்லை, நான் எப்படி மக்களுக்கு நிலம் வழங்குவேன் என்று கூறி 2007 அந்த திட்டத்தை நிறுத்திட்டார். ஆக அந்த கூட்டம் என்பது நிலத்திற்கான தொடக்கம் அல்ல, அதை மூடுவதற்கான ஒரு மூடு விழாவை திருமாவளவன் அவர்கள் நடத்தி முடித்தார்கள் என்பதை மிக வருத்தத்துடன் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு செய்தியை பத்தி பார்க்க போறோம். என்ன அது விளையாட்டு செய்தியா? ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா டிவி சேனல்லையும் பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்ன்னு தொடர்ந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது விளையாட்டு செய்தி தான். என்னன்னா udhayanidhi stalin அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்பாங்க. அவர்கிட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாரோ அவ தான் பிடுங்கிட்டு போய் அன்பில் மகேஷ் அவர்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வந்து துரைமுருகன் அவர்கள்ட்ட கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு இப்படி ரொட்டீனா கொஸ்டினா கேட்டு அதில் அவங்க சொல்ற பதிலை பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருந்தாங்க இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள். சரி, இவங்க கேட்ட கேள்வியில மக்களுக்கு புரோஜனம் இருக்கிற ஏதாவது ஒரு கேள்வி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியும் கிடையாது. அவங்க சொல்ற பதிலையும் ஒண்ணுமே கிடையாது மக்களுக்கானது. ஏன்னா இவங்க தொடர்ந்து நேற்று முழுவதும் இங்க இருக்கிற மீடியாக்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, udhayanidhi stalin முதலமைச்சர் ஆவாரா துணை முதலமைச்சர் ஆவாரா அப்படின்னு பயங்கரமா போட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. அதுவும் அன்பில் மகேஷ்ட வந்து இங்க இருக்கிற மீடியாக்கள் கேட்டோம், அவர் சொல்றாரு udhayanidhi துணை முதல்வர் ஆவார், அவர் தான் அடுத்து நம்மளை எல்லாம் வழிநடத்தக்கூடியவர் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்ல, அடுத்து துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அவர் ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, udhayanidhi துணை முதலமைச்சர் ஆவறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா தீயா பரவிட்டு வருது. அதாவது 20 வருடங்களுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு சாமானியர் ஒருத்தர் கேட்கிறாரு, ஐயா உங்களுடைய வீட்டில இருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களா அப்படின்னு அந்த சாமானியர் கேள்வி கேட்க,
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அதெல்லாம் இல்லப்பா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லல. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்னுடைய மகன்,
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி,
என்னுடைய மருமகன்,
என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி,
என்னுடைய மகள், இவங்க யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறத உறுதியா ஆணித்தரமா அடிச்சு சொல்றாரு.
அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக்
ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு? அவருடைய பையன் நேரடி அரசியல இருக்காரு, அவருடைய மகளும் மருமகனும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பவர் இருக்கோ அதே மாதிரி பவர்ல பேக்ரவுண்ட்ல மறைமுக அரசியல்ல இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க குடும்பத்தோட லட்சணம். அதாவது திமுக இருக்கிற தலைவர்கள் எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்னு எதை எதை சொல்றாங்களோ அதெல்லாம் வேணும் வேணும் அப்படின்னு தான் அர்த்தம். இன்னைக்கு கூட udhayanidhi stalin என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இளைஞரணியில வந்து இருக்கிறது தான் ரொம்ப விருப்பமா இருக்கு, இளைஞரணிக்கு தலைவராக இருக்கிறது தான் ரொம்ப விருப்பமா இருக்கு அப்படின்னு உருட்டி இருக்காரு. அப்படின்னா இளைஞரணியே வந்து தலைவராக நின்று வழி நடத்தி போக வேண்டியது தானே.
எதுக்கு நீங்களும் அமைச்சர் ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு சாமானிய மனிதர்கள் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் முற்றிலும் வேறு கோணத்துல அணுகியிருக்காரு. அதாவது நேற்று udhayanidhi stalin பேசையில இந்த மாதிரி துணை முதல்வர் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி உண்டாக்கிய வேலை, அவங்க வந்து ஏதோ பொய்யை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை செய்தியாளர்கள் annamalai அவர்கள்ட்ட கேட்க annamalai அவர்கள் ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதாவது கடந்த ஒரு வார காலமாக திமுகவுக்கு ஜால்ரா போடுற எல்லா பத்திரிகையிலும் துணை முதலமைச்சராக போறார் udhayanidhi அப்படிங்கிற ஒரு கட்டுரையை திமுகவே எழுத சொல்லிட்டு இவங்களே ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி விட்டுட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற பல்ஸை பார்த்துருக்காங்க. udhayanidhi துணை முதலமைச்சர் ஆக போறாருன்னு செய்தி வந்தோடனே மக்கள் காரி துப்ப தொடங்கினதும் அதை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இப்படி திமுக நடத்துற டிராமாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்னையா பங்கு இருக்கு, நாங்க என்னையா பண்ணோம் அப்படின்னு நாசுக்கா இந்த விவகாரத்துல udhayanidhi ஸ்டாலினையும் திமுகவையும் annamalai அவர்கள் பஞ்சராக்கியிருக்காரு.
udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் என்று வந்த பிறகு தமிழக மக்கள் யாரும் அதை ரசிக்கல. அதை ஒரு வாரம் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இவங்களே மீடியா கொடுத்து கொடுத்து திமுக காரங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, அறிவாலயத்திலிருந்து மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னு. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிந்த பிறகு அதை அப்படியே பெல்ட்டி அடிச்சு இது பாரதிய ஜனதா கட்சி கிளப்பி இருக்கக்கூடிய புரளிங்கிறாங்க. இதுக்கு நாங்கள் எப்படி நான் பொறுப்பு? எங்க